கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய அருமை சகோதரனும் 20ஆம் நூற்றாண்டின் தீர்க்கதரிசியுமான வில்லியம் மரியம் பிரன்ஹாம் அவர்களால் பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி 1965ஆம் வருஷம் பிரன்ஹாம் ஜெபக்கூடாரம், ஜெஃபர்சன் வேர்ல்ட், இந்தியானா, USAவில் இருக்கிறது. வேதத்தில் ஒரு நேரத்தில் தீர்க்கதரிசியின் பள்ளிக்கூடம் என்ற ஒரு பள்ளி இருந்தது. அது ஒரு பெரிய பள்ளி.
And we find out that Elijah went up there to that school one day,
ஒரு நாளில் எலியா அந்த பள்ளிக்கு போயிருந்ததாக நாம் கண்டறிந்தோம்.
and they said they prayed him to leave, said, when you're around here, things are too straight. So they wanted him to get away.
அவர்கள் அவனிடத்தில், நீங்கள் இங்கே இருக்கின்ற போது காரியங்கள் மிகவும் கடினமாயிருக்கிறது, ஆகவே நீர் போய்விட வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
And they went out to get him a dinner. And a bunch of the priests went out, or the prophets, to get some peas to make a dinner for him.
ஒரு கூட்ட ஆசாரியர்கள், தீர்க்கதரிசிகள் சில பருப்புகளை கொண்டு வந்து அவனுக்கு ஒரு நல்ல சாப்பாடு கொடுக்க வெளியே சென்றிருந்தார்கள்.
And when they did, they gathered a great big apron full of them.
அவர்கள் அதை செய்த போது அவர்கள் மடி நிறைய கொம்மட்டி காய்களை கொண்டு வந்தார்கள்.
And when they come back, it was wild gourds, which was poison. And they threw them into the pot.
அவர்கள் வந்தபோது ஏதோ காட்டு காய்களை கொண்டு வந்தார்கள். அது விஷமாய் இருந்தது. அதை அவர்கள் பானையில் போட்டார்கள்.
And the pots began to boil.
அந்த பானை கொதிக்க ஆரம்பித்தது.
And somebody said, alas, there's death in the pot. Now we can't even eat.
யாரோ ஒருவர் அப்பொழுது பானையிலே சாவு இருக்கிறது, இப்பொழுது எங்களால் சாப்பிட முடியாது என்று சொன்னார்கள்.
And Elijah said, bring me a handful of meal.
ஒரு கைப்பிடி நிறைய மாவு கொண்டு வாருங்கள் என்று எலியா சொன்னான்.
And he took the meal and threw it into the pot and said, eat. The pot's healed.
அவன் அதை எடுத்து பானையிலே போட்டு சாப்பிடுங்கள், பானையில் சாவு நீக்கப்பட்டது என்று சொன்னான்.
The meal offering was Christ.
அந்த போஜன பலி கிறிஸ்துவே.
Every burr had to be set the same, and every little piece of meal had to be ground the same for the meal offering,
போஜன பலியில் பங்கெடுக்கும் வஸ்துக்கள் எல்லாம் ஒரே சீராக அரைத்திருக்கப்பட வேண்டும்.
showing that He is the healer. He substitutes and takes away death and puts life for the two laws.
அவரே சுகமளிக்கிறவர் என்றும் தம்மை பதிலாக நிறுத்தி மரணத்தை அதிலிருந்து நீக்கி இரண்டு பிரமாணங்களை கொண்டு ஜீவனை அதில் அளிக்கிறார் என்பதனை காட்டும்படியாக அப்படி செய்யப்படுகிறது.
Hallelujah! Where death is one place, when Christ comes in, life comes in.
ஹல்லேலூயா! எந்த ஒரு ஸ்தலத்தில் மரணம் இருக்கின்றதோ அங்கே கிறிஸ்து உள்ளே வரும்போது ஜீவன் உள்ளே வருகின்றது.
He's the same yesterday, today, and forever.
நேற்று இன்றும் என்று மாறாதவராய் இருக்கிறவர் அவரே.
And where there was death, there became life, because that Christ was brought in. The meal offering.
எங்கே மரணம் இருந்ததோ அங்கே ஜீவன் உண்டானது. ஏனென்றால் போஜன பலியாகிய கிறிஸ்து உள்ளே கொண்டு வரப்பட்டார்.
What a great lessons that these things would be if we take time to break them out.
நாம் அவகாசம் எடுத்துக்கொண்டு இவைகளை பிட்டு ஆராய்ந்து பார்ப்போமானால் என்ன ஒரு பெரிதான பாடமா இவைகள் இருக்கும்.
Now, notice, not one word of the shadows fail.
இப்பொழுது கவனியுங்கள், நிழல்கள் பற்றின வார்த்தையில் ஒன்றாகிலும் தவறி போகவில்லை.
Not one word ever failed of the shadow. Everything typed perfectly.
நிழலை பற்றின ஒரு வார்த்தையும் கூட இதுவரை தவறி போகவில்லை. எல்லா காரியமும் பாவனையில் பரிபூர்ணமாயிருக்கிறது.
He's God's chosen place of worship, and God's name is given to Him.
அவரே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆராதனை ஸ்தலம். தேவனுடைய நாமம் அவருக்குள் கொடுக்கப்பட்டுள்ளது.
He is God's place of worship, and God's name's given to Him.
அவரே தேவனுடைய ஆராதனை ஸ்தலம். தேவனுடைய நாமம் அவருக்கே கொடுக்கப்பட்டுள்ளது.
He is the Word of God, and He is the name of God.
அவரே தேவனுடைய வார்த்தையும் அவரே தேவனுடைய நாமமாயிருக்கிறார்.
He's both the Word of God and the name of God.
தேவனுடைய வார்த்தையும் தேவனுடைய நாமமும் இரண்டும் அவராயிருக்கிறார்.
He was the Word made flesh.
வார்த்தை மாமிசமானதும் அவராயிருக்கிறார்.
He was the Word of God, Lamb of God, name of God, and was God.
அவரே தேவனுடைய வார்த்தையும் தேவ ஆட்டுக்குட்டியும் தேவனுடைய நாமமும் அவரே தேவனுமாயிருந்தார்.
That's what He was. The chosen and only place of worship to God.
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் தேவனை ஆராதிக்கின்ற ஒரு ஸ்தலமுமாக அவர்தானே இருந்தார்.
God refuses any other place besides in Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவுக்கு புறம்பாக வேறு எந்த ஒரு ஸ்தலத்தையும் தேவன் நிராகரிக்கிறார்.
You cannot worship Him anywhere.
உங்களால் வேறு எந்த இடத்திலும் அவரை ஆராதிக்க முடியாது.
He said, in vain they do worship me, teaching for doctrine the commandments of man.
மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து அவர்கள் எனக்கு வீணாய் ஆராதனை செய்கிறார் என்று அவர் சொல்லியுள்ளார்.
Today we have creeds, dogmas, and everything. It teaches this is the way and that is the way.
இதுதான் மார்க்கம், அதுதான் மார்க்கம் என்று போதிக்கின்ற கொள்கைகளும் கோட்பாடுகளும் மற்றெல்லா காரியங்களும் இன்றைக்கு நமக்கு இருக்கிறது.
And Jesus said, I am the way, the truth, and the life, and no man can come to God except by me.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவரும் தேவனிடத்தில் வர முடியாது என்று இயேசு சொன்னார்.
In other words, I am the door to the sheepfold. All without are thieves.
வேறு வார்த்தைகள் சொல்ல வேண்டுமானால், ஆட்டு தொழுவத்திற்கு நானே வாசல், வேறு வழியாய் வருகின்ற யாவரும் திருடர்களாய் இருக்கிறார்கள் என்பதாகும்.
He is the only approach.
அணுகக்கூடிய ஒரே ஒரு வழி அவரே.
He's the door. He's the way, the truth, the life.
அவரே வாசலாயிருக்கிறார், அவரே வழியும் அவரே சத்தியமும் அவரே ஜீவனுமாயிருக்கிறார்.
All that there is, the only entrance, the only place, the only worship, the only name.
இருக்கின்ற எல்லா காரியமும் ஒரே வழியும் ஒரே ஸ்தலமும் ஒரே ஒரு ஆராதனையும் ஒரே ஒரு நாமமாயிருக்கிறது.
Everything is tied to Jesus Christ.
எல்லா காரியங்களும் இயேசு கிறிஸ்துவிடத்தில் கட்டப்பட்டதாயிருக்கிறது.
All the Old Testament is tied to Him, the New Testament tied to Him.
எல்லா பழைய ஏற்பாடும் அவரிடத்தில் கட்டப்பட்டிருக்கிறது, புதிய ஏற்பாடும் அவரிடத்தில் கட்டப்பட்டிருக்கிறது.
And the church today is tied to Him by the word of His commandment.
அவருடைய கற்பனைகளின் வார்த்தையினால் சபையானது அவரிடத்தில் கட்டப்பட்டிருக்கிறது.
There's not another place or another name or anywhere where God ever promised to meet a man Only in Jesus Christ, His chosen place of worship.
அவருடைய தெரிந்து கொள்ளப்பட்ட ஆராதனமாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மட்டுமே அன்றி வேறொரு ஸ்தலமோ அல்லது வேறொரு நாமமோ அல்லது வேறெங்கேயோ ஒரு மனிதனை சந்திப்பதாக தேவன் ஒருபோதும் வாக்களித்தது கிடையாது.
Notice, God has promised to meet His worshipers in only this one place.
கவனியுங்கள், இந்த ஒரே ஒரு ஸ்தலத்தில் தான் தம்மை ஆராதிப்பவர்களை சந்திப்பதாக தேவன் வாக்களித்துள்ளார்.
And that is of His own choosing. Not of our choosing, not of our thinking, but of His thinking, His choosing.
அதுவும் அவராலே தெரிந்து கொள்ளப்பட்டதும் நம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்டதல்ல, நம்முடைய சிந்தனையின்படியாய் அல்ல, ஆனால் அவருடைய சிந்தனையின்படியே அவருடைய தெரிந்து கொள்ளுதலின்படியேயாய் உள்ளது.
And it would be the place where He put His name, where He chose.
அவருடைய நாமத்தை அவர் தரிப்பிக்கின்ற ஸ்தலமாய் அது இருக்கும். அது அவருடைய தெரிந்து கொள்ளுதலின்படியாயிருக்கும்.
So we find out that we find where His name was, what He chose, by His own choosing.
ஆகவே அவர் எதை தெரிந்து கொண்டாரோ அங்கே அவருடைய நாமத்தையும் நாம் கண்டுபிடிக்க முடியும் என்பதை நாம் கண்டறிந்தோம், அவருடைய சொந்த தெரிந்து கொள்வதினால்.
Now that we have found the place He put His name, that is in Christ Jesus,
இப்பொழுது அவருடைய நாமத்தை அவர் தரிப்பித்தான ஸ்தலத்தையும் அது என்னவென்றால் இயேசு கிறிஸ்துவுக்குள்.
and there is no other place or no other name. Are you satisfied of that? Say amen.
வேற எந்த ஒரு ஸ்தலமும் வேற எந்த ஒரு நாமம் இல்லை என்று கண்டறிந்தோம். அதை குறித்து திருப்தித்தானே ஆமென் என்று சொல்லுங்கள்.
Now the thing of it is, if we find where the place is,
இப்பொழுது காரியம் என்னவென்றால் அந்த ஸ்தலம் எங்குள்ளது என்று நாம் கண்டறிந்தபடினால்
the worship place is nowhere accepted, only in Christ.
கிறிஸ்துவுக்குள் அல்லாமல் வேறெந்த ஸ்தலமும் ஆராதனைக்காக எங்கேயும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
You can repent. You can do that. But you're not worshiping yet. You're asking for pardon.
நீங்கள் மனம் திரும்பலாம், நீங்கள் அதை செய்யக்கூடும். ஆனால் நீங்கள் இன்னமும் ஆராதித்துக் கொண்டிருக்கவில்லை. நீங்கள் மன்னிப்பைத்தான் கோருகிறீர்கள்.
Peter said on the day of Pentecost, when they seen them all speaking with tongues and great signs and wonders taking place,
Pentecost நாளன்று அவர்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளில் பேசிக்கொண்டு பெரிய அற்புதங்களும் அடையாளங்களும் சம்பவித்துக் கொண்டிருந்ததை அவர்கள் கண்டபோது
they began to laugh. The church did and said, these men are full of new wine. They act like drunk people.
அவர்கள் சிரிக்க ஆரம்பித்து சபை அதை செய்தது. அவர்கள் புதிய திராட்சரசத்தினால் நிறைந்திருக்கிறார்கள், அவர்கள் வெறித்தவர்களைப் போல் நடந்து கொள்கிறார்கள் என்று சொன்னார்கள்.
Look, Mary, the Virgin, all of them was together, 120 of them.
கன்னிகையாகிய மரியாளும் மற்றவர்கள் எல்லாரும் ஆக 120 பேர் கூடியிருந்தனர்.
And they were staggering like drunk men and speaking in tongues and carrying on.
அவர்கள் குடித்தவர்களைப் போன்று தள்ளாடி கொண்டும் அந்நிய பாஷைகளை பேசிக்கொண்டும் இப்படியாயிருந்தார்கள்.
He said, these men are full of new wine.
இந்த மனிதர்கள் புதிய திராட்சரசத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள்.
But Peter standing up said, Man and brethren, these men are not full of new wine, for this is just the third hour of the day.
ஆனால் பேதுரு எழும்பி நின்று, மனிதர்களே, சகோதரர்களே, இந்த மனிதர்கள் புதிய திராட்சரசத்தினால் நிறைந்திருக்கவில்லை, ஏனென்றால் இன்றைய தினத்தின் 3ஆம் மணி வேளையாயிருக்கிறது.
But this is that which is spoke of by the prophet Joel.
ஆனால் இதுவோ யோவேல் தீர்க்கதரிசியினால் உரைத்தபடியாயிருக்கிறது.
And it shall come to pass in the last days, saith God, I'll pour out my Spirit upon all flesh.
இதோ கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
Your sons and daughters shall prophesy. Upon my handsmaids and maidservant will I pour out of my Spirit.
உங்களுடைய குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள். ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரர்கள் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
I'll show signs in the heavens above and on earth, fire, pillars of fire, vapors of smoke.
உயர வானத்திலும் பூமியிலும் அக்கினியும் அக்கினி ஸ்தம்பங்களையும் புகை ஸ்தம்பங்களையும் அடையாளங்களையும் காட்டுவேன்.
It shall come to pass before the great and terrible day of the Lord shall come that whosoever shall call upon the name of the Lord shall be saved.
கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருவதற்கு முன்னே கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்பதே ஆகும் என்றான்.
When they heard this, they were pricked in their heart and said, Men and brethren, what can we do?
அவர்கள் இதை கேட்டபொழுது அவர்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய், மனிதர்களே, சகோதரமார்களே, நாங்கள் என்ன செய்யலாம் என்றார்கள்.
Peter said, Repent, every one of you, and be baptized in the name of Jesus Christ for the remission of your sins,
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள்.
and you shall receive the gift of the Holy Ghost, for the promises to all future generations.
அப்பொழுது பரிசுத்த ஆவியை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது வரப்போகின்ற எல்லா தலைமுறைகளுக்கும் உள்ளது.
Now, we find that. Now we want to find how we get into Him.
இப்பொழுது நாம் அதை கண்டறிந்தோம். இப்பொழுது நாம் எப்படி அவருக்குள்ளாக போக முடியும் என்பதை கண்டறிய வேண்டும்.
How do we get into this place of worship?
இந்த ஆராதனை ஸ்தலத்திற்குள்ளாக நாம் எப்படி பிரவேசிக்க முடியும்?
1 Corinthians 12 settles it.
1 கொரிந்தியர் 12 அதை தீர்த்து வைக்கிறது.
For by one Spirit,
ஏனென்றால் நாம் ஒரே ஆவியினால்,
not by one church, not by one creed,
ஒரே சபையினால் என்றல்ல, ஒரே கோட்பாட்டினாலும் அல்ல,
not by one pastor, not by one bishop.
ஒரே